கார்த்தி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா வியூஸே சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி மாப்பிள்ளை எங்கள் மேனேஜர் போய் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டோன்னே அவர் ஃபோன் வந்து ஆஃபில் இருக்குது, வீடு வந்து பூட்டி இருக்குது, கேட்டால் முன்கூட்டியே வந்து கிளம்பி இங்கே வந்துட்டாருங்கிற மாதிரி தகவல் சொன்னோன்னே, சரி அவரோட உதவி இல்லாமல் என்னால் எதுவும் உடனே மாற்ற முடியாது மேடம், தயவு செஞ்சு ஒரு 2 நாள் அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம் இந்த விஷயத்தை தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப சந்திராவையும் அழைச்சிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து வண்டி எடுத்துகிட்டு இந்த பக்கம் எங்கே போகிறது அப்படிங்கிறப்ப, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட 5 கோடி ரூபா வந்து பணம் வாங்கலாம் கடனாக வட்டிக்கு, எப்படியாவது நம்ம வீட்டு வாசலில் வந்து நிற்கிறவங்க அத்தனை பேருக்கும் வந்து நம்ம காசு வந்து கொடுத்தாகணும், அவங்கள ஏமாற்றிடக்கூடாது, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறப்ப, அக்கா இதுக்கு தான் நான் சொன்னதை எதுவுமே நீ கேட்க மாட்டேங்கிற, நீ இப்போயாவது இப்பையும் ஒன்றும் சொல்லலை, அவங்களுக்கு இவ்வளோ தான் முடியும் அப்படிங்கிற விஷயத்த நீ சொன்னேன்னா உன் நிலமையை புரிஞ்சுப்பாங்க, இல்லைன்னா நீ கொடுக்குறத ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும் அப்படிங்கிறப்ப கொடுத்த வாக்கை என்றைக்கும் மீறுற பேச்சு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சந்திரகலா கிட்ட வந்து சத்தம் போட்டோன்னே பேசாமல் அமைதியாடுறாங்க. சரி போ போ, உனக்கு காசு கொடுக்காத அளவுக்கு ஏற்பாடு பண்ணதே நான் தானே, அதெல்லாம் உனக்கு என்ன தெரியவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக போயிட்டு அவங்க வந்து ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி வந்து சாமுண்டேஸ்வரி வந்து எனக்கு கொஞ்சம் அவசரமாக தேவைப்படுது, காசு ஒரு 5 கோடி ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்டோன்னே, என்னம்மா திடீர்னு இப்படி நான் இப்போயே வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் இவ்வளோ தொகைக்கு வந்து எங்கே போகிறது, நானும் பெரட்டணும் இல்லை, எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, ஒரு 2-3 நாள் வேணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி விடுங்க உங்களை நம்பி ரொம்ப வந்தேனே அப்படின்னு சொல்கிறப்ப, நியாயந்தாம்மா, நானும் வந்து பண்டிகை சம வேலை இல்லையா, எல்லாருக்கும் வந்து கொடுத்துருக்கேன், அது எல்லாத்தையும் நான் பெரட்டிட்டு தானே உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னா அவரோட சூழ்நிலையும் புரிஞ்சுக்கிட்டு சாமுண்டீஸ்வரி வந்து இந்த பக்கம் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இங்கே வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. அப்போ சந்திரா வந்து சொல்கிறாங்க, அக்கா இப்பையும் சொல்கிறேன், நான் சொல்கிறது தயவு செஞ்சு கேளு, அவங்கக்கிட்ட போய் வந்து வீட்டில் எல்லோரும் நம்பிக்கையோடு இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ என்னால் வந்து காசு கொடுக்க முடியல, ஒரு 2 நாள் கழித்து கொடுக்குறேன்னு சொல்லி அவகாசத்தை கொடு அப்படின்னு சொல்கிறப்ப, சரி இவ சொல்கிறதும் கரெக்டு தான் மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறப்ப, அத்தை நீங்கள் ஒன்றும் அவசரப்படாதீங்க, நீங்கள் முதல்ல வீட்டுக்கு போங்க, மற்ற எல்லாத்தையும் வந்து நான் வீட்டுக்கு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காரில் கிளம்பி வந்து இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து வண்டி எடுத்துகிட்டு அவங்களே போயிடுறாங்க. கார்த்திக் கரெக்டாக இங்கே ஃபோன் பண்ணி அவங்க அண்ணன் மெட்ராஸில் இருக்கார்ல, அவருக்கு ஆனந்துக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு அவசரமாக ஒரு 5 ரூபா வேணும் அப்படின்னு கேட்டோன்னே, என்னடா திடீர்னு அப்படிங்கிறப்ப, அத்தைக்கு இங்கே காசு கொடுக்க முடியணும்டா, கொடுக்க முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க, அதனால் நீ என் அக்கௌண்ட்லேருந்து முதல்ல வந்து எனக்கு அனுப்பிவிடு, நான் இங்கேருந்து வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரான்ச்லேருந்து அப்படின்னு சொன்னோன்னே, சரி கார்த்தி நான் உடனே அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து காசை வந்து இங்கே அனுப்பி விட்டுட்டேன், நீ போய் வந்து பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லி கார்த்தி வந்து இங்கே கரெக்டாக வந்து கிளம்பி போகிறாங்க. போயிட்டுருக்க சமயத்தில் தான் இங்கே வீட்டில் வந்து சாமுண்டேஸ்வரி எப்படியும் வந்துடுவாள், நேரமாகுதே அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளே வந்து அங்கே உட்காந்துருக்கவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாரோட தொழிலாளர்களும் பேச ஆரம்பித்தோன்னே, இங்கே பாருங்கள் ராஜராஜன் வந்து அவசரப்படாதீங்க, என் பொண்டாட்டி வந்து வாக்கு கொடுத்தா சொன்னால் நிறைவேற்றுவா, கொஞ்சம் நேரமாகுது, என்னமோ காரியம் தெரில, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் இல்லையா, நாங்கள் எங்களுக்குள்ளே வந்து பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களை மாதிரி நல்ல மனசு யாருக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் சொன்னோன்னே, அப்பா இப்போதைக்கு சொல்லிட்டீங்க, ஆனால் அம்மா ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்றாங்க, இப்போ எப்படி வந்து சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிறப்ப விடு விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க சாமுண்டேஸ்வரியும் சந்திரகலாவும் ரெண்டு பேரும் வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. அந்த சமயம் என்ன சந்திரா நீ மட்டும் வந்திருக்க, மாப்பிள்ளை எங்கே இருக்காங்க அப்படிங்கிறப்ப, இல்லை வந்துடுறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பேசாமல் இருங்க, வந்த உடனே கேட்டுடலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, வேணாம் வேணாம் இப்போ தான் வந்திருக்காங்க, கொஞ்சம் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வரட்டும், அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மொத்த குடும்பமும் வந்து உள்ளே போயிடுறாங்க. போயிட்டு ராஜராஜன் வந்து கேட்டோன்னே ராஜராஜன் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சாமுண்டேஸ்வரி சொல்கிறப்ப, சரி விடு, நம்மளால் நல்லது செய்யணும்னு நினைக்க தான் முடியும், எல்லாமே சூழ்நிலை பொறுத்து தானே இருக்குது, அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கரெக்டாக சாமுண்டேஸ்வரி சொல்கிற சமயத்தில் தான் இங்கே கார்த்திக் கரெக்டாக வந்து அங்கே போயிட்டு வந்து ஒரு சூட்கேஸில் வந்து 5 கோடி ரூபா காசை எடுத்துகிட்டு இந்த பக்கம் வீட்டு வாசலில் வந்து அதை சாமுண்டேஸ்வரி வாயத்தோன்னு சொல்கிறப்ப, அதை ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கொடுங்க. எப்படி மாப்பிள்ளை ரெடி பண்ணீங்க? முதல்ல இது உங்கள் பணம் தான் அத்தை, நீங்கள் கொடுங்க, அதுக்கு அடுத்தது எதுவாக இருந்தாலும் நம்ம அப்புறமா பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்காக வந்து காசை வந்து எடுத்து கொடுக்குறப்ப நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும்னு சொல்கிறப்ப ராஜா வந்து இந்த பக்கம் பார்த்துட்டு சந்திரகலாவை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. இதெல்லாம் உங்களோட வேலை தானே, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நான் தான் செஞ்சேன், என் அக்காவுக்கு வந்து நல்ல பேர் கிடைக்கக்கூடாதுன்ட்டு, அதான் நீ வந்து எப்படியும் காசை ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டியே, அப்புறம் என்ன அப்படின்னு சொன்னோன்னே, இந்த காசு கொடுத்த பார்த்தியா, இதை வச்சே வந்து நான் உன்னை பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, காசு கொடுத்தேன் எனக்கு எப்படி சமாளிக்கணும்னு நல்லாவே தெரியும், உன்னால் ஆனதை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு சரின்னு கிளம்புறாங்க. கிளம்புனோடனே கரெக்டாக ராஜராஜன் வந்து கேட்டோன்னே, மாப்பிள்ளை ரொம்ப நன்றி, நான் கூட வந்து எப்படியோ பணம் இல்லைன்னு தடுமாறிடுவோன்னு சொல்லி கொடுத்த வாக்கை மீறிடுவோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் காப்பாற்றிட்டீங்க அப்படிங்கிறப்ப எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இல்லை நான் வந்து அபிராமி கம்பெனியிலேருந்து தான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி என்னோடய கம்பெனின்னு சொன்னோன்னே, அப்படியா, இந்த விஷயத்த வந்து சந்திரா வந்து சந்தேகப்பட்டு அவளுக்கு தெரிஞ்சிருமே, அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும், விடுங்க, எதுவும் நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. அதோட முடியுது.